பெரிய திருமுடலை தொடர்ந்து அனுபவிப்போம். முன்பு பார்த்தோம், மன்னு இவ்வகலிடத்தை மாவலியை வஞ்சித்து தன்னுலகமாக்குவித்த தாளானை அப்படின்னு திருவிக்கிரம அவதாரத்தை பத்தி பேசினார். இப்பொழுது ஊரெல்லாம் திவ்ய தேசத்தெல்லாம் பத்தி பேச போறார். சுலபமா இருக்கும் இந்த போர்ஷன். நான் படிச்சுட்டே போறேன், ஆரம்பிக்கிறேன். தாமரை மேல் மின்னிடையாள் நாயகனை விண்ணகருள் பொன்மலையை பொன்னி மனங்கொழிக்கும் பூங்குடந்தை போர்விடையை தென்னன் குறுங்குடியுள் செம்பவளக் குன்றினை மன்னிய தன்சேரை வள்ளலை மாமலர் மேல் அன்னம் துயிலும் அணிநீர் வயலாலி என்னுடைய இன்னமுதை எவ்வுள் பெருமனையை கன்னிமதில் சூழ் கணமங்கை கற்பகத்தை மின்னை இரு சுடரை வெள்ளறையுள் கல்லறை மேல் பொன்னை மரதகத்தை புட்குழி எம் போர் ஏற்றை மன்னும் அரங்கத்து என் மாமணியை வல்லவாழ் பின்னை மணாளனை பேரில் பிறப்பிலியை தொன்னீர் கடல் கிடந்த தோளா மணிச்சுடரை என் மனத்து மாலை இடவெந்தை ஈசனை மன்னும் கடன்பன்னை மாயவனை வானவர்தம் சென்னிமணிச் சுடரை தன்கால் திரள் வலியை தன்னை பிறர் அறியா தத்துவத்தை முத்தினை அன்னத்தை மீனை அரியை அருமறையை அருமறையை அன்னத்தை மீனை அரியை அருமறையை முன் இவ்வுலகு உண்ட மூர்த்தியை கோவலூர் மன்னும் கிடைகழி எம்மாயவனை பேயலற பின்னும் முலையுண்ட பிள்ளையை அள்ளல்வாய் அன்னம் இறைதேர அழுந்தூர் கெழும் சுடரை தென்தில்லை சித்திர கூடத்து என் செல்வனை மின்னி மழை தவழும் வேங்கடத்து எம் வித்தகனை மன்னனை மாலிருஞ்சோலை மணாளனை கொன்னவிலும் ஆழிப்படையானை கோட்டியூர் அன்ன உருவில் அரியை திருமெய்யத்து இன்னமுத வெள்ளத்தை இந்தளூர் அந்தணனை மன்னும் மதிட்கச்சி வேளுக்கை ஆள் அரியை மன்னிய பாடகத்து எம்மைந்தனை வெஃகாவில் உன்னிய யோகத்து உறக்கத்தை ஊரகத்துள் அன்னவனை அட்டபுயகரத்து எம் ஆங்கேற்றை என்னை மணங்கவர்ந்த ஈசனை வானவர்தம் முன்னவனை மூழிக்களத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை நன்னலை இன்றினை நாளையை நீர்மலை மேல் மன்னும் மறை நான்கும் ஆனானை புல்லாணி தென்னன் தமிழை வடமொழியை நாங்கூரில் மன்னும் மணிமாடக் கோயில் மணாளனை நன்னீர் தலைச்சங்க நான்மதியை நான் வணங்கும் கண்ணனை கண்ணபுரத்தானை தென்னறையூர் மன்னும் மணிமாடக் கோவில் மணாளனை கன்னவில் தோள் காலை கண்டாங்கு கைதொழுது என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் தன்னை நான். இதுவரையிலும் உங்களுக்கு புரிஞ்சுதா? எல்லா க்ஷேத்திரத்துக்கும் போய் பெருமாள்கிட்ட போய் நிற்க போறேன் நான். என் நிலைமையெல்லாம் அறிவித்தால், என்னுடைய நிலைமையை நான் சொல்ல, எம்பெருமான் தன்னருளும் தன்னுடைய அருளையும் தன் ஆகம் தன்னுடைய மார்பையும் தாரானீர். இது படிக்கிறது சுலபம், நீங்களும் மெதுவா இதே ஸ்பீட்ல படிக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. பல திவ்ய தேசங்கள் வந்திருக்கு. நடுவுல சில இந்த தோளாமணின்னா துளை இல்லாத ம மணி அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிருக்கோம், ரொம்ப கஷ்டம் இல்லை. இது மாதிரி அப்படி சொல்லிகிட்டே போறேன். இப்ப என்ன சொல்ல போறோம்? தன்னை நான் மின்னிடையார் சேரியிலும் வேதியர்கள் வாழ்விடத்தும் தன்னடியார் முன்பும் தரணி முழுதாளும் கொண்டவிலும் வேல்வேந்தர் கூட்டத்தும் நாட்டகத்தும் தன்னிலைமையெல்லாம் அறிவிப்பேன். பெருமாள் தன்னுடைய அருளையும் ஆகத்தையும் தாரானால் இவாள்கிட்டெல்லாம் நான் சொல்ல போறேன். புரியுது? யார் எல்லாரும் சொல்ல போற பாருங்க. மின்னிடையார் சேரியிலும் பெண்கள் கூட்டத்திலும் வேதியர்கள் வாழ்விடத்தும் வேதம் தெரிந்தவர்கள் வாழ்கின்ற இடத்திலும் தன்னடியார் முன்பும் பெருமாளுடைய அடியார்களுக்கு முன்னாடியும் தரணி முழுதாளும் கொன்னவன் வேல்வேந்தர் கூட்டத்தும் ராஜாக்களுடைய மத்தியிலும் நாட்டகத்தும் புது இடங்களிலும் தன்னிலைமையெல்லாம் அறிவிப்பேன். இவர்களையும் புரியுதா? என்னத்தெல்லாம் சொல்ல போறேன்னு இப்ப சொல்றேன். தான் முன்ன தான் முனநாள் மின்னிடையாட்சி அருதம் சேரிக்களவின் கண் துன்னு படல் திறந்து புக்கு தயிர் வெண்ணெய் தன் வயிறார விழுங்க கொழுங்கயல் கண் மன்னும் மடவோர்கள் பற்றியோர் வான் கயிற்றால் பின்னும் உரலோடு கட்டுண்ட பெற்றிமயம். இது ஒரு பெருமையா சுவாமி உமக்கு மாதிரி போய் வெண்ணைய வந்து என்ன இதா பாருங்க, துண்ணு படல் திறந்து புக்கு. அந்த காலத்துல குடிசையெல்லாம் குடிசையாத்தான் இருக்கும் ஆயர்பாடியில. அந்த படல் திறந்தா சை பக்கத்துல சைட்ல தட்டி தட்டியா வச்சிருப்பா. அதை திறந்து உள்ள போறான், வாசல் வழியா உள்ள போகல. திருடா ராசாமி அதனால இப்படி எல்லாம் போறார். இந்த காரியத்தை சொல்ல போறேன் நான். முதல்ல இந்த மாதிரி கட்டுண்ட பெற்றிமையும், பெற்றுமைன்னா பெருமைன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம், பெருமை இல்லை, இகழ்வான நிகழ்ச்சி இது அப்படின்னு. இன்னும் என்ன சொல்ல போறேன், அன்னதோர் பூதமாய் ஆயர் விழவின்கண் துன்னு சகடத்தால் புக்க பெருஞ்சோற்றை முன்னிருந்து முற்றத்தான் துற்றியதற்றனவும். அன்னதோ பெரிய பூதமாக போனான். இந்திரனுக்காக ஆயர்கள் விழா எடுக்க அந்த துண்ணு சகடத்தால் புக்க பெருஞ்சோற்றை, சகடத்தால பெரிய வண்டியிலெல்லாம் சாதத்தெல்லாம் எடுத்துன்னு போனான். அதை முன்னிருந்து முற்றத்தான் துற்றிய, எப்படி பூதமா எல்லாத்தையும் சாட்ட, இந்த தெற்றளவும் இந்த புத்திசாலித்தனத்தையும் இந்த பசியையும் இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனத்தையும் எல்லாம் சொல்ல போறேன் நான். அடுத்தது மன்னர் பெருஞ்சபையுள் வாழ்வேந்தர் தூதனாய் தன்னை இகழ்ந்துரைப்ப தான் முனராள் சென்றதும். பாண்டவர்களுக்கு தூதனாய் போய் அங்கே துரியோதனாதிகளிடம் இகழ்ச்சொல்லை கேட்டதையும் நான் சொல்ல போறேன். அப்படி மண்ணு பறைகரங்க மங்கையர்தம் கண்களிப்ப கொன்னவிலும் கூத்தனாய் பேர்த்தும் குடமாடி என் இவன் என்னப்படுகின்ற ஈடு அறவும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி, பெண்களை சந்தோஷப்படுத்துக்கோசரம் குடத்தை எடுத்து டான்ஸ் ஆடுவார் இவரே அப்படின்னு அந்த அந்த இகழ்வான ஈடு அறவும். இல்லைன்னா இதுக்கு மேல ஒரு இகழ்ச்சி வேண்டாம் உமக்கு அப்படின்னு கேட்க நிலை இதை பண்ண. அதுக்கப்புறம் தென்னிலங்கையாட்டி அரக்கர் குலப்பாவை மன்னன் ராவணன் தன் நல் தங்கை வாழிய ஏற்று துண்ணு கடுஞ்சினத்து சூர்பனகா சோர்வெய்தி பொன்னிறங்கொண்டு புலர்ந்து எழுந்த காமத்தால் தன்னை நயந்தாளை தான் முனிந்து மூக்கறிந்து மன்னிய திண்கனவும். அர்த்தம் புரியுது. அந்த சூர்பனோட மூக்கறிந்து பெரிய காரியம், ரொம்ப ரொம்ப திறமை மிக்க செயல். அந்த பொண்ணு மேல ஆசைப்பட்டாங்கிறதுக்கோசரம் தான் முனிந்து மூக்கறிந்து மன்னிய திண்ணனவும், பெரிய திண்மை அது, பெரிய வீரம் இது. இதெல்லாம் நான் சொல்ல போறேன், புரியுதா? வாழ் எயிற்று துண்ணு கடுசினத்து சூர்பனகா சோர்வெய்தி. அவளுக்கு வாழ் மாதிரி பல்லு இருக்கு, அவளுக்கு கோபம் வந்தது இந்த மாதிரி ராமன் தன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறான். அதனால் சோர்வு எழுதினாள். அவள் இப்படி சோர்வா இருக்கிற அவளோட மூக்கரிக்கிறது பெரிய காரியம். அதை பண்ணா அந்த சுவாமி, அதை நான் சொல்ல போகிறேன். அதுக்கடுத்து வாய்த்த மலை போலும் தன்னிகர் ஒன்றில்லா தாடகையை மாமுனிக்கா தென்னுலகமேற்று வித்ததிண்டிரலும் மற்றிவைதான் உன்னி உலா உலகறிய ஊர்வன் நான் முன்றி முளைத்தெழுந்தோங்கி ஒளி பரந்த மன்னியம் பூம்பெண்டை மடல். அப்புறம் மேற்கொண்டு தாடகை கொன்னது கூட ஒரு பெரிய காரியம். ஒரு ஒரு பெண்ணை போய் கொன்னான் இவன், இதற்கோசரம் மாமுனிக்காக தென்னுலகமேற்றி வித்த சமபட்டணத்துக்கு அனுப்பி வச்ச இந்த பெரிய பராக்கிரமம் இதெல்லாம் மற்றிவைதான் உன்னி உலா உலகறிய ஊர்வன் நான். இதையெல்லாம் சொல்லி நான் மடல் ஊர்வன் ஊறவில்லை, அதான் ஞாபகம். முன்னி முளைத்து முன்னி முளைத்தெழுந்தோங்கி ஒளி பரந்த மன்னியம் பூம்பெண்ணை மடல்.
இந்த பூம்பண்ணை மடல்னா இது மாதிரியாக பனையை பனை ஓலையில் எழுதப்பட்ட இந்த மடலை நான் எடுத்துக்கொண்டு உலகம் முழுக்க செல்வேன் அப்படின்னு சொல்றேன். இதோட இந்த பெரிய திருமடல் இந்த போர்ஷன் முடிஞ்சுட்டு கீழே கம்பர் ஒரு இது எழுதியிருக்கார் இந்த கடைசியில, என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன் அருளும் ஆகமும் தாரானால் பின்னை போய் ஒன்றுரை நீர் வேலை உலகறிய ஊர்வன் நான் வண்டரை பூம் பெண்ணை மடல் அப்படின்னு கம்பர் முடிக்கிறாரு. வேற ஒண்ணும் இல்லை, என்னுடைய நிலைமையை தெரிந்து கொண்டும் எனக்கு அருளும் ஆகமும் பெருமான் தரவில்லை என்றால் நான் மடல் ஊர்வன் அப்படிங்கிறவோட அதோட முடிச்சுக்கலாம். நாம் இப்போ ஒரு காரியம் பண்ணலாம். இதுவரையிலையும் நாம் பார்த்ததெல்லாம் சேர்ந்து படிக்க முடியுமா பார்க்கலாம். ஒரு செகண்ட். இந்த போர்ஷன்லாம் என்ன, இந்த போர்ஷன் நான் பார்த்ததெல்லாம் என்ன அப்படின்னா முக்காவாசி திவ்ய தேசம் திவ்ய தேசங்களை தான் பார்த்தோம் நம்ம இல்லையா? அதனால படிக்கிறது சுலபமா இருக்கும். பார்க்கலாம், ஒரு செகண்ட் இருக்கும் வந்துட்டு இங்கேருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஆரம்பிக்கிறேன். தாமரை மேல் மின்னிடையாள் நாயகனை விண்ணகருள் பொன்மலையை பொன்னி மணிகொழுக்கும் பொன்னி மணி கொழிக்கும் பூங்குடந்தை போர்விடையை தென்னங்குறுங்குடியுள் செம்பவள குன்றினை மன்னிய தன்சேரை வள்ளலை மாமலர் போல் அன்னம் துயிலும் அணிநீர் வயலாலி என்னுடைய இன்னமுதை எவ்வுள் பெருமலையை கன்னிமதில் சூழ் கணமங்கை கற்பகத்தை மின்னை இரு சுடரை வெள்ளரையுள் கல்லறை மேல் பொன்னை மரதகத்தை புட்குழி எம் போரேற்றை மன்னும் அரங்கத்து எம்பாமணியை வல்லவாழ் பின்னை மணாளனை பேரில் பிறப்பிலியை தொன்னீர் கடல் கிடந்த தோளா மணிச்சுடரை என் மனத்து மாலை இடவெந்தை கீசனை மன்னும் கடல் மல்லை மாயவனை வானவர்தம் சென்னிமணி சுடரை தன்கால் திரள்வலியை தன்னை பிறர் அறியா தத்துவத்தை முத்தினை அன்னத்தை மீனை அரியை அருமறையை முன் இவ்வுலகுண்ட மூர்த்தியை கோவலூர் மன்னும் இடைகழி எம்மாயவனை பேயலறப் பின்னும் முலையுண்ட பிள்ளையை அள்ளல்வாய் அன்னம் இறைதேர் அழுந்தூர் எழுஞ்சுடரை தென் சில்லை சித்திரக்கூடத்து என் செல்வனை மின்னி மழை தவழும் வேங்கடத்து எம் வித்தகனை மன்னனை மாலிரும் சோலை மணாளனை கொன்னவிலும் ஆழிப்படையானை கோட்டியூர் அன்ன உருவில் அரியை திருமெய்யத்து இன்னமுத வெள்ளத்தை இந்தளூர் அந்தணனை மன்னும் மதிட்கச்சி வேளுக்கை ஆள் அரியை மன்னிய பாடகத்து எம்மை இந்தனை வெஃகாவில் உள்னிய யோகத்து உறக்கத்தை ஊரகத்துள் அன்னவனை அட்டபுயகரத்து எம் ஆன் ஏற்றை என்னை மனங்கவர்ந்த ஈசனை வானவர்தம் முன்னவனை மூழிக்களத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை நன்னலை இன்றினை நாளையை நீர்மலை மேல் மன்னும் மறை நான்கும் ஆனானை புல்லாணித் தென்னன் தமிழை வடமொழியை நாங்கூரில் மன்னும் மணிமாடக் கோவில் மணாளனை நன்னீர் தலைச்சங்க நான் மதியை நான் வணங்கும் கண்டனை கண்ணபுரத்தானை தென்னறையூர் மன்னும் மணிமாடக் கோயில் மணாளனை கண்ணவில் தோள் காளையை கண்டு ஆங்கு கைதொழுது என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் தன்னை நான் மின்னிடையார் சேரியிலும் வேதியர்கள் வாழ்விடத்தும் தன்னடியார் முன்பும் தரணி முழுது ஆளும் கொன்னவிலும் வேல்வேந்தர் கூட்டத்தும் நாட்டகத்தும் தன் நிலைமையெல்லாம் அறிவிப்பன். நான் முனநாள் மின்னிடை ஆட்சியர்தம் சேரிக் களவின்கண் துன்னு படல் திறந்து புக்கு தயிர் வெண்ணெய் தன் வயிறார விழுங்க கொழுங்கயல்கள் மன்னும் மடவோர்கள் பற்றியோர் வான் கயிற்றால் பின்னும் உரலோடு கட்டுண்ட பெற்றிமயம் அன்னதோர் பூதமாய் ஆயர் விழவின்கண் துன்னு சகடத்தால் புக்க பெருஞ்சோற்றை முன்னிருந்து முற்றத்தான் துற்றிய தெற்றனவும் மன்னர் பெருஞ்சபையுள் வாழ்வேந்தர் தூதனாய் தன்னை இகழ்ந்துரைப்ப தான் முதநாள் சென்றதும் தான் முனநாள் சென்றதுவும் மன்னு பறைகரங்க மங்கையர்தம் கண்களிப்ப கொன்னவிலும் கூத்தனாய் பேர்த்தும் குடமாடி என்கிவன் என்னப்படுகின்ற ஈடு அறவும் தென்னிலங்கையாட்டி அரக்கர் குலப்பாவை மன்னன் இராவணன் தன் நல்தங்கை வாழ்கையிற்று துன்னு சுடுசினத்து சூர்பனகா சோர்வெய்தி பொன்னிறங்கொண்டு புலர்ந்தெழுந்த காமத்தால் தன்னை நயந்தாளை தான் முனிந்து மூக்கறிந்து மன்னிய தின் எனவும் வாய்த்த மலை போலும் வாய்த்த மலை போலும் தன்னிகர் ஒன்றில்லா தாடகையை மாமுனிக்கா தொன்னுலகம் மாமுனிக்கா தொன்னுலகம் ஏற்றுவித்த திண்டிரலும் மற்றிவைதான் உன்னி உலா உலகறிய ஊர்வன் நான் முன்னி முளைத்தெழுந்து ஓங்கி ஒளிபரந்த மன்னியம் பூம்பெண்ணை மடல் மன்னி அம்பூம் பெண்ணை மடல் என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தானானால் பின்னை போய் ஒன்றுரை நீர் வேலை உலகறிய ஊர்வன் நான் வண்டரை பூம்பெண்டை மடல். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.